திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்தை பார்த்து வருகிறோம். அதிலே தடுத்தாட்கொண்ட புராணம் மொத்தம் இருநூற்று மூன்று பாடல்கள் கொண்டது. சுந்தரரின் வரலாறு அவர் பிறப்பு முதலாக இறைவன் வந்து அவரை தடுத்தாட்கொள்வது வரையிலான பகுதி இந்த புராணத்தில் பேசப்படுகிறது. அதிலே திருமுனைப்பாடி நாட்டை பற்றி நேற்றைக்கு பார்த்தோம். பெருகிய நலத்தால் மிக்க பெருந்திருநாடுதன்னில் அருமறை சைவம் ஓங்க அருளினால் அவதரித்த மருவிய தவத்தால் மிக்க வளம்பதி வாய்மை குன்றா திருமறையவர்கள் நீடும் திருநாவலூராம் அன்றே என்று பார்த்து முடித்திருந்தோம். திருநாவலூர் என்ற ஊரிலேதான் அவர் அவதரிக்கிறார். மாதொரு பாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலத்துள் தோன்றி மேம்படு சடையனார்க்கு ஏதமில் கற்பின் வாழ்க்கை மனை இசைஞானியார்பால் தீதகன்று உலகம் உய்ய திரு அவதாரம் செய்தார். ஓ, திருநாவலூரிலே பிறந்தார் அப்படின்னு நேற்றைக்கு சொல்லிட்டோம். திருநாவலூரில் பிறந்தவர், அதனாலதான் அவரை திருநாவலூரார் அப்படின்னு சொல்றோம். நம்பி ஆரூரராகிய ஆலால சுந்தரர் அவதரித்த பதி திருநாவலூர். சரி, யாருக்கு எப்படி பிறந்தார், எந்த குலத்திலே பிறந்தார் சொல்லணும் இல்லையா? அதுதான் இந்த பாடல். உமை அம்மை மாதொரு பாகனாக இருக்கிறாரே சிவபெருமான், அவருக்கு பரம்பரை பரம்பரையாக கைங்கரியம் செய்து கொண்டு வரக்கூடிய ஆதி சிவாச்சாரியார்கள்னு நம்ம சொல்றோமே, அந்த மரபிலே தோன்றியவர் அப்படிங்கிறாரு. யாருக்கு? சடையனார் என்பவருக்கும் குற்றமே கிடையாதாங்க. அவருடைய தாயார் தீங்கே தெரியாதான், அறத்தில் வழுவாத பெண்மணி, மாசு மறுவற்ற கற்புடைய வாழ்க்கை துணை நலம். யாருக்கு? சடையனாருக்கு. சடையனாரின் வாழ்க்கை துணைவியார் இசை ஞானியார். இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த உலகத்தார் தங்கள் வாழ்க்கையில் அல்லல்கள் எல்லாம் நீங்கி நெறி அடைய வேண்டும், வீடு பேர் அடைய வேண்டும் என்று ஆலால சுந்தரர் என்ற நம்பி ஆரூரர் திரு அவதாரம் செய்தார் அப்படிங்கிறார். எதுக்காக திரு அவதாரம் செய்தார்னா அவருக்காக மட்டும் இல்ல, அவருக்கே இந்த மாயையை ஏன் ஏற்படுத்தி இருக்காங்க அப்படின்னா உலகம் உய்ய அப்படின்ட்டாரு. உலகம் உய்வதற்காக இங்கே தியாகியாகத்தான் வருகிறார் சுந்தரர். அதைத்தான் நாம புரிஞ்சுக்கணும். இங்க இறைவனே அனுப்புகிறார், அதனாலதான் இறைவன் அவர் கூப்பிடும் போதெல்லாம் வந்து நிற்கிறார். நம்பி ஆரூரராக ஆலால சுந்தரர் அவதாரம் செய்து விட்டார். சரி, எப்படி இருந்தாரு? தம்பிரான் அருளினாலே தவத்தினால் மிக்கார் போற்றும் நம்பி ஆரூரர் என்றே நாமமும் சாற்றி மிக்க ஐம்படை சதங்கை சாத்தி அணிமணி சுட்டி சாத்தி செம்பொன் நான் அறையில் மின்ன தெருவில் தேர் உருட்டு நாளில் என்று சொல்லியிருக்கிறார்.
அந்த குழந்தை எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போறார் பாருங்க. தம்பிரான் அருளினாலே தவத்தினால் மிக்கார் போற்றும் நம்பியாரூரர் அப்படின்னு நம் நாமம் வச்சாச்சான் அவருக்கு பெயர். ஐம்படை சதங்கை எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அணிமணி சுட்டி எல்லாம் மாட்டி செம்பொன் அரைஞான் அரைஞான் கயிறு கூட செம்பொன்ல போட்டிருக்காராம். அப்படி எல்லாம் போட்டுக்கிட்டு பளபளன்னு ஒரு குழந்தை தெய்வாம்சமாக அத்தனை அணிமணிகளும் பூண்டு தெருவில் தேர் உருட்டு நாளில் தேர் உருட்டி விளையாடுதான். நம்ம இப்போ சின்ன பிள்ளைகளெல்லாம் கார் பொம்மை வாங்கி கேட்குது இல்லையா? ஆண் குழந்தைகளாக இருந்தால் முதல்ல அவங்க அந்த கார் பொம்மை வச்சு விளையாடுறாங்க பாருங்க. அது வழி வழியாக நம்முடைய முன்னோர்கள் காலத்திலேயே இப்படித்தான் இருந்திருக்கிற. அவர் தேர் உருட்டி விளையாடினாராம். அப்படி விளையாடிக்கிட்டு இருந்தபோது என்ன ஆச்சு? யார் பார்த்தாங்க? நரசிங்க முனையர் என்னும் நாடுவாழ் அரசர் கண்டு பரவ அருங்காதல் கூற பயந்தவர் தம்பால் சென்று விரவிய நண்பினாலே வேண்டினர் பெற்று தங்கள் அரசிளங்குமரர்க்கேற்ப அன்பினால் மகன்மை கொண்டார். நரசிங்க முனையர் அந்த ஊரினுடைய சிற்றரசராக இருந்தவர். அவர் பார்த்த உடனே அவருக்கு இந்த குழந்தை மேல ஒரு காதல் வந்து விட்டதாம். அந்த அதனால என்ன செய்யறாரு, இந்த குழந்தையை பெற்றவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, பயந்தவர் தம்பால் சென்று விரவிய நண்பினாலே ரொம்ப நட்போடு வேண்டி கேட்டுக்கிறாராம். எப்படி இந்த குழந்தையை எனக்கு தத்து கொடுத்துருங்கன்னு அதை கேட்டு வாங்கிக்கிறாரு. பெற்று தங்கள் அரசிளங்குமரர்கேற்ப அன்பினால் மகன்மை கொண்டார். அரசிளங்குமரராக எப்படி அவரை வளர்க்கணுமோ அப்படி வளர்க்கிறாராம். ஒரு சைவ சிவாச்சாரியார் குடும்பத்திலே பிறந்த குழந்தை, அதனுடைய அழகு அதனுடைய தேஜஸ் எல்லாவற்றையும் பார்த்த நரசிங்க முனையர் தானே அந்த குழந்தையை வளர்க்க ஆசைப்பட்டு பெற்றவர்களிடம் கேட்க அவர்களும் சம்மதித்து கொடுக்க, இப்போது ஆதி சிவாச்சாரியார் குடும்பத்திலே பிறந்தாலும் அவர் ஒரு ராஜ குடும்பத்திலே வளர்ந்து கொண்டிருக்கிறார். இது வரைக்கும் வந்திருக்கோமா? இப்போ அரசருடைய, அதாவது நரசிங்க முனையரது அன்பிற்குரிய வளர்ப்பு பிள்ளையாய் வளர்ந்தாலும் அவருடைய குலமுறை, அவர் எங்க பிறந்தாரோ அந்த குலமுறைக்கு தகுந்தபடி அவருடைய வளர்ச்சி இருந்ததா. அப்படின்னா என்ன, வேதங்களை எல்லாம் கற்று தேர்ந்தார் அப்படின்னு அர்த்தம். அதைத்தான் அவர் சொல்ல வர்றார். அந்தந்த காலத்துக்குரிய சடங்குகள் எல்லாவற்றையும் தவறாமல் செய்து கொண்டு வருகிறார்கள். அரிய வேத முறைப்படி முப்புரி நூல் அணிந்து கொண்டு அளவற்ற பழைய கலை நூல்கள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து முழுமையான அறிவு பெற்று தேடி பெறாத அரச செல்வத்தையும் முறையாக பெற்று, மற்றதெல்லாம் தேடித்தான் பெறணுமா, கலை நூல்கள் பயின்றது, வேதம் பயின்றது எல்லாத்தையும் அவர் எப்படி முறைப்படி கற்றுக்கொண்டார் அப்படின்னு சொன்னாரு. இங்கே சொல்லும் பொழுது அரச செல்வம் தேடி பெற்றது இல்லை, மற்ற கல்வி தேடி பெற்றது, செல்வம் தேடி பெறாத அரச செல்வம் சுந்தரருக்கு மட்டும்.
அதையும் முறையாக பெற்று சிறப்புற வாழ்ந்து வரும் காலத்தில் அவருக்கு சிறப்பு மிகு திருமணம் செய்ய வேண்டிய பருவமும் வந்தது. அவர் திருமணத்திற்குரிய பருவத்தை அடைந்து விட்டார் அப்படிங்கிறாரு. சரி, எல்லாத்தையும் அவர் பிறந்த குலத்தின் மரபுக்கேற்ப செய்துகிட்டே வந்தாங்க இல்லையா? சடங்குகள் எல்லாம், உபநயனம் முதலான சடங்குகள், அவருடைய கல்வி எல்லாம். இப்போ திருமணம்ங்கும் போது என்ன செஞ்சாங்க? தந்தையார் சடையனார் தம் தனித்திருமகற்கு சைவ அந்தணர் குலத்துள் தங்கள் அரும்பெரும் மரபுக்கு ஏற்ப வந்த தொல் சிறப்பின் புத்தூர் சடங்கவி மறையோன் தன்பால் செந்திரு அனைய கன்னி மணத்திறம் செப்பிவிட்டார். தந்தையார் சடையனார்ங்கிறாரு. அதாவது ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா? சடையனார் ஈன்றெடுத்தவர், நரசிங்கமுனையர் வளர்த்தெடுத்தவர். அதனால ரொம்ப தெளிவா இங்க சடையனார் அப்படின்னு குறிப்பிட்டே சொல்லிட்டார். தந்தையார் சடையனார் என்ன செய்கிறாரு? அவருடைய குலத்திலேயே ஒரு பெண் எடுக்கிறாரு. நம்பியாரூரரை பெற்ற தந்தையான சடையனார் தன்னுடைய மகனுக்கு திருமணப் பருவம் வந்துவிட்டது என்பதை அறிந்து தம் குலத்திலேயே ஆதிசைவ குலத்தில் பிறந்தவளான தன்னுடைய கோத்திரத்திற்கு ஒத்துவரவளான சிறப்பு பொருந்திய புத்தூர் என்ற ஊரில் சிவாச்சாரியார் குடும்பத்திலேயே பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருந்தாளாம். செந்திரு அனைய கன்னி அவ அவளை மணம் பேசி முடிக்கிறார். அது தொல் சிறப்பு வாய்ந்த நல்ல வேதங்களையெல்லாம் கற்று ஓதி உணர்ந்த ஒரு மறையவர் குடும்பத்திலிருந்துதான் அந்த பெண்ணும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாள். இப்போ தொடர்ந்து என்ன செய்ய போறாரு? திருமணம் பேசி முடித்து விட்டார்கள். திருமணம் எப்படி நடக்கப் போகிறது, திருமணத்திலே என்னென்ன நடப்பதற்கு இருக்கிறது என்பதையெல்லாம் நாளை தொடர்ந்து பார்ப்போம்.